அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தே இன்பம் சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
சுமந்து சுமந்து பலோ பகலோ சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தே இன்பம் சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா. ஐயோ
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா. அன்பே சுமந்து சுமந்து.
நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே.
நீ எனக்கு சந்தனமே வாசனைதான் மாறவில்லை.
நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே. பேச வேண்டும் கோட்டையிலே காவலையும் தீரலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பார்த்த புறாவினிலே
வீசாமல் வீசி புட்ட பாய புயல் மண்ணிலே.
சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாம். அன்பே சுமந்தி சுமந்தி.
ஐயோ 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 அம்மா.
தங்கா தேன்மொழி, அய வேண்டாம் அம்மா. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாணவர் மண்ணில் வரப்போவது கிடையாது.
என்னடி சொல்ற?
நம்ம தாயை அடக்கலம் செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஏண்ட அறிவு?
அம்மா
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா அம்மா.
பாரு அம்மா, அம்மா ஏண்டி அம்மா உரைத்த பிரகாரமே நம்ம இருவருமே இனி இந்த மணிபுரி நாட்டில் இருக்கவே கூடாது.
என்னடி? ஆமா.
வீர மகேந்திரபுரி நாடு சென்று நம்ம மூன்று தாய் மாமன் இடத்துல சென்று அடைக்கலம் கேட்கலாம். நம்ம இருவருமே செல்வோம் வீர மகேந்திரபுரி நாடு.